இறைவன் என்பவர் யார்? நம்மை இறைவன் ஏன் படைத்தார்? நம்மை இறைவன் நம்மை இயக்கும் சக்தியின் பெயர் என்ன? ஏன் மரணம் அடைகிறோம்? உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணங்கும் தெய்வம் என்ன? இவை அனைத்துமே அறிவிற்கு அப்பாற்பட்ட செயல்கள். இறைவன் உலகம் முழுவதும் உள்ள உள்ளார். அவர் மின்காந்த அலைகளாக இருக்கிறார். நம்மை இயக்குகிறார். நம் உடல் முள் இருக்கும் இயக்கும் பொருளுக்கு பேர் ஆன்மா என்று கடவுளின் துகள். இதற்கு அறிவு அப்பாற்பட்டது. இதுதான் உண்மையான பரம். இதுதான் உன்னை பரம ஏழையாகவும் பணக்காரனாகவும் மற்றும் சக்தி படைத்தவனாகவும் மாற்றுகிறது. சித்தர்கள் கோயிலுக்கு செல்லவில்லை. சித்தர்கள் இருந்த இடத்தில்தான், ஜீ அவர் ஜீவசமாதி அடைந்த இடத்தில்தான் கோயில்கள் உருவாயின. பழனி, திருப்பதி போன்றதும் ஜீவசம சமாதி அடைந்த இடங்கள் தான். நம் உடம்பில் ஏழு சக்கரங்கள் இருக்கின்றன. மூலாதாரம், சுவாதிசானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆகனா, சகசாரம். இந்த சக்கரத்தை எக்கருவி கொண்டும் அறிய இயலாது. ஆனால் தியானத்தின் மூலம் அறியலாம். ஆதலால் தான் சித்தர்கள் இந்த தியான கலையை அறிந்து தேர்ச்சி பெற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்தார்கள். நீங்கள் நினைப்பது போல் சித்தர்கள் கடவுள் இல்லை. அவர்கள் உங்கள் தியானத்திற்கு வழிகாட்டிகள் ஆவார்கள். அவர்கள் கொடுத்ததுதான் சித்த மருத்துவம், தியானம், மாந்திரீகம், ஜோதிடம், வானசாஸ்திரம். நம் உடம்பில் ஆன்மா, மனம், உடம்பு மூன்றும் சரியான பாதையில் இயங்கினால் நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய் என்று பொருள். நம் உடம்பை ஐந்து பொருள்கள் ஆனது. நீர், நெருப்பு, மண், காற்று, ஆகாயம். இந்த உடம்பை இயக்கும் பொருளுக்கு ஆன்மா. இந்த அஞ்சு பொருளும் தேவைப்படுகிறது இந்த ஆன்மாவுக்கு. மண் உணவு, நீர் தண்ணீர், பழசாறுகள், நெருப்புங்கிறது உடம்பு உழைப்பு, காற்றுங்கிறது மூச்சு பயிற்சி, நடப்பயிற்சி, ஆகாயம் வந்து அதிகாலை மூணு மணிக்கு கிடைக்கும் ஒரு இறை சக்தி. இது உடம்புக்குள் வந்த ஐந்து பொருள்களும் வெளியேறணும். அது மண் தத்துவமாக மலமாக வெளியேறுகிறது, நீர் தத்துவமாக சிறுநீர் வே வேர்வையாக வெளியேறுகிறது. அதே மாதிரி காற்றுகள் மூச்சு விடுதல், தோல் சுவாசிக்கிறது, நெருப்பு உடல் ஜீரணம் செய்தல். இதே மாதிரி ஆகாய தத்துவம் தான் ஹீலிங் பண்ணுறது மூலம் வெளியேறுகிறது. இதில் ஏதேனும் ஒன்று வெளியேற வெளியேறலைன்னா உங்களுக்கு வியாதியாக இருக்கும். அது என்னென்னா, மலம் வெளியேறுனா சோர்வு நடக்கும், நீர் வெளியேறுனா வலி நடக்கும், பிபி நடக்கும், நெருப்பு தத்துவம் வெளியேறுனா ஜீரண மண்டல பிரச்சனை நடக்கும், காற்று தானே நுரையீரல் எதையும் பிரச்சனை நடக்கும், ஆகாய தத்துவம் வெளியேறுனா மனவியாதி நடக்கும். இந்த மனவியாதி இருந்தால் மற்ற வியாதி தானாக வரும். அதற்கு தான் தியான கலையில் மற்றொரு பெயர் மனவளக்கலைங்கிறாங்க. இவை அனைத்தும் ஒரு ஒரே மருந்து. தீர்வு என்னன்னா, சித்தரன் சொன்னது தியானக்கலை தான்.
என் குருநாதர் சன்னாசி வரதன் சுவாமிகள், chakra எனர்ஜி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட் வந்து அனாதை முதியோர்களுக்காக மற்றும் தியானத்துக்காக துவங்கப்பட்டது இந்த ட்ரஸ்ட்டு. இது நவம்பர் மாதம் துவங்கினது. இந்த குரூப்பில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே ட்ரஸ்ட்டில் மெம்பராக இருக்கிறோம். எங்களோட பணி என்னென்னா அனாதை ஏழைங்களுக்கு உதவுறது, தியானம் சொல்லி கொடுக்கறது, வியாதியிலேருந்து வெளியே வர்றது, ஹீலிங் கலை கற்றுக் கொடுக்கறது, இது மாதிரி தொண்டு செஞ்சிட்ருக்குறோம். இப்போ சேலத்தில் ஒரு இடத்துல ட்ரஸ்ட்டு ஆரம்பி செட்டு போட்டு ஆரம்பிக்கிறோம் இடத்த. அதில் தியான மண்டபம், அனாதாசிரமம் கட்டுறோம். அதே மாதிரி ஆத்தூர் குருநாதர் தலா தலாப்பட்டிலையும் ஒரு அனாதாசிரமும் செட்டும் போடுகிறோம்.
சின்மயத்தை போற்றி சிவராச யோகத்தில் நன்மை பராபரத்தை நாடு. அண்டமுடி மீதில் அங்கிரவிமதியை கண்டு தரிசித்தல் கதி. வலமிடமாய் நின்ற மதிரவியை மாறி விலகாதடியினிற்பின் வீடு. அறுபத்து நாள் யோகம் அவ்வளவும் தள்ளி ஒரு பொழுதும் உண்டு நிலையோ. உலகமே மாயமென உன் மனதிற்கண்டு நலமாக நாதனடி நம்பு. சித்தர் பதினெண்மர் செய்கையில் தோன்றாத அத்தன் அருளும் புசுண்டன் யான். சொன்னேன் அறிந்து சுகமாய் உலகோருக்கு என்னாலும் வாழ்கவென்றேயான். கண்ணுள் மணியாகிக் காரணமாய் நின்றான் மண்ணும் உயிர் பதியுமாறு.